நமஸ்காரம். நம்முடைய பிள்ளை, பெண்ணு, பேரன், பேத்தி இவர்களுக்கெல்லாம் எந்தெந்த வயதில் எது எது கற்றுக் கொடுக்கலாம்ங்கிற கேள்வி இருந்து கொண்டே இருக்கும். பள்ளிக்கூடம் சேர்ப்பதை பற்றி குழப்பமே இல்லை. Pre-K G, L K G, U K G, first standard எல்லாமே வரையறுக்கப்பட்டு விட்டன. அதன்படிக்குத்தான் சேர்க்க போகிறோம். அது தவிர பார்த்தால் எந்த வயதிலிருந்து குடும்ப விஷயங்கள் எல்லாம் சொல்லலாம்? அது நாம் வீட்டில் பேசிக் கொண்டிருப்பதை கேட்டு கேட்டே குழந்தைகள் ஓரளவு புரிந்து கொண்டு விடுவார்கள். அதற்கு மேல் ஓரளவு வயது வந்தால் நம்ம குடும்பம் யாரு, என்ன என்ன உறவு, என்ன வழக்கம், யார் யார் எங்கெங்க இருக்கிறார்கள்ங்கிறதெல்லாம் சொல்லிக் கொடுப்போம். கண்டிப்பா குடும்பத்தை பற்றி சொல்லி ஆக வேண்டும். நம்முடைய பாரத கலாச்சாரமே குடும்ப கலாச்சாரம். சமுதாயமே குடும்பத்தின் அடிப்படையில் தான் மலர்ந்திருக்கிறது. அது ஒரு புறம் சொல்ல வேண்டும். அதே போல ஊடகங்களெல்லாம் பேசும்போது பாலியல் கல்வி அது எப்போது சொல்ல வேண்டும்? பள்ளிக்கூடத்திலே சொல்ல வேண்டுமா? வீட்டில் சொல்லிக் கொடுக்க வேண்டுமா? ஏதோ ஒரு வயது வைக்கிறார்கள், அந்த வயதில் சொல்லிக் கொடுப்பார்கள். எப்போது அரசியலில் தெரிந்து கொள்ள வேண்டும்? இதெல்லாம் படிக்கிற வயது, பேசாம படிப்பில் ஈடுபடு, அதுக்கெல்லாம் ஒரு வயது வரட்டும்னு வைத்திருப்பார்கள். ரொம்ப இளம் வயதில் அரசியலில் ஈடுபாடும் வராது. ஓரளவு வயது வந்த பிற்பாடு அப்படியே சுற்றி இருக்கிறவர்கள் பேச பேச தெரிந்து கொள்வார்கள். அதுக்குன்னு ஒரு வயசு வரும். இதெல்லாம் சரி, ஒவ்வொரு வயது ஒவ்வொன்றுத்துக்கு இருக்கிறது. ஆன்மீகம் எப்போது பேசலாம்? நம்முடைய தர்மம், நம்முடைய ஹிந்து தர்மம், இதை பற்றி எப்போது எடுத்து சொல்லலாம்? அப்போது நமக்கு ஒரு எண்ணம் வரலாம், அது வர வேண்டாம்னு சொல்ல போகிறேன். நாம் எதற்காக நம்முடைய சம்பிரதாயம் மதத்தை பற்றி சொல்ல வேண்டும்? அவர்களுக்காக வயது வந்து அவர்களே தெரிந்து கொள்ளட்டுமே. அவர்களுடைய சுதந்திரத்தில் நாம் தலையிட வேண்டுமா? இந்த எண்ணம் சில பெற்றோர்களுக்கு வரலாம். அந்த எண்ணத்துக்கு வலுவூட்டுகிறா போலே பத்திரிகைகள், ஊடகங்கள் இதெல்லாம் என்ன எழுதுவார்கள்? நீங்கள் உங்கள் மதத்தை திணிக்க வேண்டாம், அவர்களுக்கு வயது வந்து அவர்களே தெரிந்து கொள்ளட்டும், உங்கள் நம்பிக்கையை நீ ஏன் அவர்கள் பேர் திணிக்கிறீர்கள்னு கேட்பார்கள். திறந்த மனது கொண்ட நமக்கும் வாஸ்தவம் தானே, அவளாகவோ அவனாகவோ ஆராய்ச்சி பண்ணி தெரிந்து கொள்ளட்டும்னு விட்டு விடுவோம். இதே போல பள்ளிக்கூடத்துக்கும் சேர்க்காமலே விட்டிருக்கலாம், அதை மட்டும் செய்ய மாட்டோம். எப்போது வயது வந்து படிக்க வேணும்னு தோன்றட்டுமோ அப்போதே படிக்கட்டுமே. எதற்காக நமக்கு பிடித்த பள்ளி, நமக்கு பிடித்த குரூப்பு, காலேஜ் முதற்கொண்டு திணித்து விடுகிறோம். அங்கெல்லாம் எந்த சந்தேகமும் படுவதில்லை. ஆனால் இங்கு வரும்போது மட்டும் அவனாக பார்த்து தேர்ந்தெடுக்கட்டுமே, மதம் என்பது அவரவர்களுடைய சாய்ஸ் ஆயித்தேன்னு பேச தோணும். இது எதுவுமே துளியும் லாஜிக் இல்லாத பேச்சு. எதிலும் ஈடுபடாமல் அடிப்பதற்குத்தான் இதை போல் தூபம் போட்டு விடுவார்கள். சந்தேகமே வேண்டாம். பெற்றோர்கள் எந்த சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்களோ கண்டிப்பா தைரியமாக குழந்தைகளிடத்தில் அதை சொல்லிக் கொடுத்து விட வேண்டும். பாக்கி எல்லாவற்றுக்கும் பெற்றோர்கள் போனபடிதானே குழந்தைகள் சென்றார்கள். படிப்பு அப்படித்தான் நடக்கிறது. அதே போல ஆன்மீக படிப்பும் அப்படித்தான். அதனால் ஒரு துளியும் இதில் ஐயம் வைத்துக் கொள்ள வேண்டாம். அஞ்சு வயசுலேயே சொல்லலாம், நாலு வயசுலேயே சொல்லலாம். நாம் சிந்தித்து பார்க்க வேண்டியது, இப்போது அவர்கள் குழந்தைகளாக இருக்கிறார்கள், சிறுவர் சிறுமியராக இருக்கிறார்கள். இதுதான் நம் கண் முன்னால் நிற்கும். கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபார்வேர்டு பண்ணி இவர்களுக்கே இருபத்தோரு வயதாகும். அந்த சமயத்தில் வேலைக்கு போவார்கள், மேஜர் ஆகி விடுவார்கள், வாக்களிக்கும் ஓட்டு போடும் உரிமை வந்துவிடும், டிரைவிங் லைசன்ஸ் எல்லாம் கிடைத்துவிடும். இது இத்தனையும் அவர்களுக்கு கிடைக்கும். அந்த சமயத்தில் நாம் எந்த சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்கள்ங்கிறது வலுவாக அவர்கள் உள்ளத்தில் இருக்க வேண்டும். அப்போதுதான் தெளிவாக இருப்பார்கள். ஏனெனில் அந்த வயதில் வாழ்க்கை அமைக்க வேண்டும், சம்பாதிக்க வேண்டும், தொழிலில் முன்னேற வேண்டும், வேலையில் காம்படிஷன் இருக்கும், மேற்படிப்பாக இருந்தால் அது இருக்கும். இது எல்லாமே அவர்கள் நேரத்தை பறித்து கொண்டு விடும். அந்த சமயத்தில் நீர் ஆராய்ச்சி பண்ணி நம்முடைய தர்மத்தை தெரிந்து கொள் என்று நாம் விட்டு வைத்திருந்தால் அதற்கு நேரமே வராது.
அது சரி, முப்பது வயசு ஆகட்டும்னு தள்ளுவார்கள். முப்பத்தஞ்சாகும், நாற்பதாகும், அதில் பற்றே இல்லாமல் போய்விடும். அப்படி ஒரு பாரத தேசம் உருவாகலாமா? இந்த தேசமே தர்மத்துக்கென்னே இருப்பது. சனாதனமான தேசம், சனாதனமான தர்மம். அது கண்டிப்பா ஒவ்வொரு மகனுக்கும் மகளுக்கும் தெரிந்தாக வேண்டும். நூத்தி நாற்பது கோடி மக்களில் கிட்டத்தட்ட நாற்பது கோடி பேர் வாக்களிக்கும் வயதுக்கு உட்பட்டவர்கள். இன்னும் அவ்வளவு வயதாகவில்லை. அவர்கள் எல்லாருமே பெரியவர்கள் ஆவார்கள். அதிலும் இன்றிருக்கும் ஐந்து வயது குழந்தை இருபத்தோரு வயசாகும். நாம் இருப்போமா தெரியாது. அந்த சமயத்தில் அவர்கள் உள்ளத்தில் குழப்பமே இருக்கக்கூடாது, தெளிவு இருக்க வேண்டும். இன்னார் தாய், இன்னார் தந்தை, இன்னார் தாய்மொழி, இந்த தாய்நாடு, இது எதிலும் சந்தேகமில்லை. அதே போல நம்முடைய தாய் மதமும் இதுதான், நம்முடைய தர்மம் இது, நம் கலாச்சாரம் இது. அதில் அவர்களை தேர்ந்தெடுக்கலாம், ஆராய்ச்சி பண்ணலாம் என்று ஓப்பனாக விட்டுவிடவே கூடாது. அவர்களுடைய இன்றைய வயது, இன்றைய உருவத்தை மட்டும் பார்த்து நிறுத்த வேண்டாம். இவர்கள் வயதான போது எப்படி இருப்பார்கள், என்னென்ன பொறுப்புகள் வரும், அப்போது நம்முடைய பாரத தேசத்துக்கு அவர்களுடைய தொண்டு எப்படி தேவைப்படும், அதையும் நினைத்து செயல்படவும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.